ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய கட்டுரைக்கான தலைப்பு வாழை மரம். ஃபஸ்ட்டு குறிப்பு சட்டகம், முன்னுரை, வாழை மரத்தை நடும் விதம், வாழையின் பயன்கள், முடிவுரை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னுரை. மனிதனுக்கு பயன் தரும் மரங்களுள் மா, பலா, வாழை, பனை, தென்னை போன்றவை முக்கியமானவையாக உள்ளது. அவற்றில் வாழை மரம் மிகவும் பயனுள்ள ஒன்று. இப்போது வாழை மரத்தை பற்றி இந்த கட்டுரையில் காண்போம். வாழை மரத்தை நடும் விதம். களிமண்ணும் மணலும் கலந்த இடத்தில் வாழைக்கன்றுகளை நடுவர். அதன் அடிப்பகுதியில் காற்று புகாதபடி மண்ணை கெட்டிப்படுத்துவார்கள். சில நாட்களில் வாழைக்கன்று குருத்துவிடத் தொடங்கும். பத்து மாதம் வளர்ந்த வாழைக்கன்று மரமாகும். பின் பூ பூக்கத் தொடங்கும். குலை தள்ளும். குலையில் ஏராளமான வாழைக்காய்கள் இருக்கும். ஒரு முறை குலை தள்ளிய வாழை மறுபடியும் குலை தள்ளாது. எனவே குலை தள்ளிய வாழை மரத்தை வெட்டி விடுவார்கள். வெட்டிய மரத்தின் கீழே புதிய வாழைக்கன்று வளர்ந்திருக்கும். அதனை எடுத்து புதிதாக நடுவார்கள். இதைதான் அனைவரும் வாழையடி வாழையாக என்று கூறுவார்கள். வாழையின் பயன்கள். வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்காய் ஆகியவற்றால் சுவையான உணவுகளை செய்யலாம். வாழை இலையில் உண்பது உடலுக்கு மிகவும் நல்லது. கிருமிகளை அழிக்கும் தன்மை வாழை இலைக்கு உண்டு. வாழைத்தண்டு குடலை தூய்மைப்படுத்துவதோடு வயிற்றினுள் இருக்கும் சிறு சிறு கற்களையும் வெளியேற்றி விடுகிறது. வாழைக்காய் உடலை வளப்படுத்துகிறது. வாழையின் நார் பூத்தொடுக்கவும் வாழை மரங்கள் மங்கள பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. சுப காரியங்கள் நடைபெறும் இடங்களிலெல்லாம் வாயிலின் இருபுறமும் வாழை மரத்தை கட்டி அலங்காரப்படுத்துவார்கள். முடிவுரை. பச்சை வாழை, ரஸ்தாளி, செவ்வாழை, மலைவாழை, பூவன் வாழை என்று பல வகையான வாழைப்பழங்கள் உண்டு. வாழை மரத்தின் அனைத்து பாகங்களுமே மக்களுக்கு பயன்படும் வகையில் அமைந்துள்ளது. அதுபோல நாமும் பிறருக்கு உதவியாக வாழ வேண்டும். நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் வாழை மரத்தை வீடுதோறும் வளர்க்க வேண்டும். அதனை வளர்ப்பதால் வீட்டிற்கு அழகான தோற்றமும் கிடைக்கும், நமக்கு நல்ல வருவாயும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Meenaloshini யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டாப்பிக்கில் கண்டென்ட் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting our channel. Thank you.